ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். சென்னையில் மழைலாம் எப்படி இருக்குது? எல்லோரும் சேஃபாக இருக்கீங்களான்னு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்களும் சேஃபாக இருங்க. உங்களை சுற்றி இருக்கவங்களுக்கு எதாவது ஹெல்ப் வேணும்னா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாங்க இப்போ நம்ம கண்டென்ட்குள்ளே போகலாம். இதில் நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சேனல் வந்து ஒரு சிலரை டாப் ஃபைவ் கண்டஸ்டன்ஸ்க்கு ப்ரொமோட் பண்ணுறாங்களா அப்படின்னு எனக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்குது. நான் இன்னும் சண்டே எபிசோட் போடலை காய்ஸ், சண்டே எபிசோட் போடுறேன். அதுக்கு முன்னாடி சண்டே எபிசோடும் பார்த்துற பார்க்குற பட்சத்தில் இது வரைக்கும் வீக்கெண்டில் நடந்த விஷயங்கள்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு சிலரை மட்டும் சேனல் வந்து ஃபேவரட்டிசம் காட்டுறாங்களா, அது ஏன் காட்டுறாங்க அப்படிங்கிற ஆங்கிளில் பேசலாம் அப்படின்னு எனக்கு ஒன்று தோணுச்சு. அதனால தான் இது ஒரு ஸ்பெஷ Special Video வாக போட்டுடலாம் அப்படின்ட்டு எனக்குமே அப்புறம் தோணும் போது போடலன்னா மறந்துடும் இல்லைங்களா? சேது சார் சொன்ன மாதிரி, தீபக் சார் சொன்ன மாதிரி, அதனால தோணும் போது போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக இதை ஃபஸ்ட்டு போட்டுடலான்னு. அதுக்கப்புறம் நான் சண்டே எபிசோட் கண்டென்ட் வந்து அப்புறம் ஸ்ப்ளிட் பண்ணி போடுறேன். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணுங்கள், கமெண்ட்ஸும் கொஞ்சம் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து அந்த வீடியோஸ் வந்து எந்த அளவுக்கு பிடிச்சது, இல்லைனா வந்து அதில் உங்களோட ஒப்பீனியன் எப்படி கனெக்ட் ஆகுது அப்படின்றத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அது எனக்கு மோட்டிவேஷனலாக இருக்கும். ஓகேங்களா? வாங்க இப்போ நம்ம கண்டென்ட்குள்ளே போகலாம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நேற்று விஷயமும் சரி, இன்றைக்கி விஷயமும் சரி, இல்லை இது வரைக்கும் வீக்கெண்டில் வந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹோஸ்ட் வந்து யார் யாரெல்லாம் ரோஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு நம்ம ஒரு கன்சிடரேஷன் எடுப்போம். முத்து வாங்கியிருக்காரு. அப்புறம் பாய்ஸ் டீம் மொத்தமாக வந்து தப்பு பண்ணியிருந்தாலும் இல்லை முத்து மட்டும் ஸ்ட்ராட்டஜி பண்ணாலும் அங்கே திட்டு வாங்கினது பார்த்தீங்கன்னா முத்து தான். ஓகேங்களா? முத்து வாங்கியிருக்காரு. அருணை எழுப்பி எழுப்பி பேச வச்சிருப்பார், ஆனால் திட்டியிருக்க மாட்டார். ஓகேங்களா? திட்டினா கூட பொதுவில் திட்டிருப்பார் தவிர ஸ்பெசிஃபிக்காக முத்துவை நிற்க வச்சு கேள்வி கேட்டு அவர் வந்து ஆமாம் தப்புன்னு அந்த கில்லர் காயின் டாஸ்க்லேயே ஆகட்டும், அப்புறம் மற்ற ஸ்ட்ராட்டஜிலாம் பண்ணதெல்லாம் முத்து தான் சொல்லி மாட்டி விட்டுருப்பாங்க பாய்ஸ் டீம். ஆனால் முத்து வந்து ப்ளேம் பண்ணுறீங்களான்னு கேட்டால் இல்லை அப்படிங்கிற மாதிரி முத்துவும் பாய்ஸை விட்டு கொடுத்துருக்க மாட்டார், பாய்ஸ் டீமும் முத்து விட்டு கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆ மொத்தம் முத்து தான் ஹோல் டீமுக்கும் சேர்த்து பொறுப்பேற்றிருப்பார், தப்போ சரியோ. ஓகேங்களா? அந்த இடத்துல இருந்து இப்போ வரைக்கும் அருணை வந்து நிற்க வச்சு கேள்வி கேட்டு நீங்கள் பண்ணது தப்பு தான் அருண் அப்படின்னு சொல்லியிருக்காங்களான்னு ஃபஸ்ட்டு யோசிச்சு பாருங்க. அதாவது ஒரு சின்ன விஷயத்துலையாச்சும் இப்போ ஜாக்லின் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லலாம் வந்து பாய்ஸ் டீம் கேர்ள்ஸ் டீம் இருக்கும்போது அந்த லிக்விட் ஒன்று எடுத்துட்டாங்கன்னும் போது சேது சார் வந்து நிற்க வச்சு வந்து அது நீங்கள் பண்ண தப்பு தானே, எடுத்துருக்க கூடாதுல்ல அப்படிங்கிற மாதிரி அதை பண்ணார். ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சௌந்தர்யா இப்போ நேற்று எபிசோட்லலாம் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவை திட்டினா ஜாக்லினுக்கு கோவம் வந்துடும்ல, ரயானை திட்டினா ஜாக்லின் கோவம் வந்துடும்ல அப்படிங்கிற மாதிரி கோவா கேங்கை மட்டும் டார்கெட் பண்ண மாதிரி இருந்தது. அப்போ அருண் விஷாலை வந்து டார்கெட், அருண் விஷால் எப்பயாச்சும் டார்கெட் பண்ணியிருக்காரான்னு பாருங்கள். அருண் விஷாலுக்கு ஃபேவரட் காட்டுறதோ இல்லை விஷால் அருணுக்கு ஃபேவரட் காட்டுறதோ வந்து பண்ணியிருக்காரா அப்படின்னு. அதே மாதிரி ஜெஃப் ரயான் வந்து மஞ்சரியை பிடிச்சது தப்பு அப்படிங்கிற பட்சத்தில் ராணுவும் ஜெஃப்ரியை பண்ணது தப்பு அப்படிங்கிறலாம் வர பட்சத்தில் இது இதெல்லாம் அட்ரஸ் பண்ணவங்க மஞ்சரி வந்து பிடிச்சது வந்து ரயான்ன்றதுனால சொன்னாங்க. ஓகேங்களா? அப்புறம் வந்து ஜெஃப்ரியை வந்து ராணுவ பிடிச்சாரு. ஆனால் அதே ராணுவ ரயானும் இப்போ பிடிச்சிட்டாருன்னா அவங்க மூணு பேருமே அதில் பண்ண பட்சத்தில் ஜெஃப்ரி வந்து அந்த எல்போ அந்த ஒரு இது கொடுத்தாரு இல்லைங்களா, ஹிட் பண்ணிட்டார் இல்லைங்களா, அதை வந்து அட்ரஸ் பண்ணுற பட்சத்தில் அதே மாதிரி ஒரு விஷயம் பொம்மை டாஸ்க் நடுவில் சத்யாவும் ஜாக்லினும் பண்ணியிருப்பார். ஜாக்லினும் அங்கே கத்தியிருப்பாங்க. ஆனால் மஞ்சரி அளவுக்கு வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறது, மஞ்சரியும் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டாங்க, ஓகே, ஜாக்லினும் ஸ்போர்ட்டிவாக தானே எடுத்துக்கிட்டாங்க, நீங்கள் அதையும் கன்சிடர் பண்ணியிருக்கணும்ல. ஏன் அந்த இடத்துல சத்யா வந்துட்டாரு அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அதை சொல்லலையா? இல்லை ஜாக்லினுக்கு வந்து அப்ரிஷியேட் பண்ண மாதிரி ஆகிடும் ஸ்போர்ட்டிவாக எடுத்தா அப்படிங்கிறனால நீங்கள் ஜாக்லினை சொல்லலையா அப்படின்ற வச்சுக்கிற பட்சத்தில் மஞ்சரி இப்போ தாங்க ஒரு டூ த்ரீ வீக்ஸாக வராங்க வீக்கெண்ட் எபிசோட்லலாம். ஜாக்லின் ஃபஸ்ட்டு வாரத்துலேருந்து இப்போ வரைக்கும் நாமினேஷனில் வந்துட்டே இருக்காங்க. அவங்க நாமினேஷனில் வர்றது பத்தாது. நீங்கள் நாமினேஷனில் வரவங்க எல்லாரையும் ரோஸ்ட் விடுறீங்களா வாரம் வாரம்? இல்லை தப்பு செஞ்சவங்க எல்லாரையும் ரோஸ்ட் விடுறீங்களா அப்படின்னு பார்த்தா ஜாக்லின் செய்கிற சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் லிக்விட் விஷயத்துலேருந்து அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுற விஷயம் வரைக்கும், அந்த பிரெட் டோஸ்ட் விஷயம் வரைக்கும் வந்து ஜாக்லின் வந்து இப்படி பண்ணியிருக்கலாம். அப்போ கூட நீங்கள் சௌந்தர்யா வந்து கூப்பிட்டுருக்கலாமே கிச்சன் டீமில். இப்போ சௌந்தர்யா பேச்சு வந்ததுனால தானே சொல்கிறீங்க, மறந்துட்டேன்னு சொல்கிறீங்களேன்னா ஓகே, அவங்களும் ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாங்க, சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, அவங்க ஒரு கே கோவா கேங்னு ஒன்று பண்ணியிருக்காங்க, அதனால நீங்கள் அதை சொல்கிறீங்க ஓகே. அதே மாதிரி நீங்கள் மற்ற கேங்கையும் சொல்லணும்ல. ஏன் அருணுக்கு சப்போர்ட்டாக முத்து கிட்ட வந்து தீபக் ஃபேவரேட் பண்ணலையா? அந்த வீட்டில் வந்து பர்த்டே வந்து இத்தனை சீசனில் இந்த அளவுக்கு யாருக்காச்சும் செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்களான்னு பார்த்தா அது அருண் மட்டும்தான். குடைக்குள் மழைன்ற அளவுக்கு வந்து அவர் அப்படியே தூக்கி வச்சுட்டு பேசுகிறாங்க. அவர் அவ்வளோ ஃபேர் கேம் ஆடுறாருன்னா அந்த திருட்டு பிரியாணி விஷயத்தில் தெரிஞ்சு போச்சு அவர் எவ்வளோ ஃபேர் கேம் ஆடினார்னு. நீங்கள் அப்போ மஞ்சரி தான் கேப்டனாக இருக்காங்க. இது மஞ்சரி என்ன கேட்டால் மஞ்சரி இதில் பண்ண ஒரே தப்பு, அவங்களுக்கு மறுநாளே தெரியும் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. நைட்டில் வந்து எல்லாரும் வந்து இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் பாய்ஸும் சரி கேர்ள்ஸும் சரி ரெண்டு பேருமே ரெண்டு டீமோட ஆளுங்களும் அதில் இருந்தாங்க. யார் பண்ணாங்க பண்ணாங்கிறத ரெண்டு டீமோட ஆளுங்களும் பண்ணாங்க. ரெண்டு டீமோட கிராசரிஸும் என்னமோ ஆச்சு. இதுக்கப்புறம் ரெண்டு நாள் வந்து பாய்ஸ் டீம் கிராசரிஸே இல்லாமல் கஷ்டப்பட்டாங்கன்னு சோஷியல் மீடியாலாம் பண்ணாங்க. அதுக்கு பாய்ஸ் டீமில் இருக்க ரெண்டு பேர் தானே முக்கியமான காரணம், அருண் விஷால்லாம். அப்போது சாச்சனா வந்து பாய்ஸ் டீமுக்கு ஃபேவராக ஆடுறா, சாச்சனா வந்து அதில் காரணம். அப்புறம் நீங்கள் கேர்ள்ஸ் டீம் வந்து நல்லா சாப்பிட்றாங்க, பாய்ஸ் டீம் கஷ்டப்படும் போது இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் தப்பையே செஞ்சுட்டு அந்த தப்பையும் தடவி கொடுக்கணும், இல்லை திட்டவும் கூடாதுன்னா எப்படி? இப்போ ஆக்சுவலி தடவி தான் கொடுத்தாரு சேது சார் வந்து, அது ஒரு காமெடியாக தான் கொண்டு போயிட்டார். அப்போ நீங்கள் ஜாக்லின் பண்ணதே அது கொஞ்சம் க்யூட்டாக நல்லா தான் இருந்தது, அந்த நீங்கள் லிக்விட் எடுத்து வச்சுட்டு பண்ண விஷயம் அப்படின்னு நான் சொன்னார். அது ரூல்ஸை மீறிட்டீங்க அப்படின்னு சொன்னார்ல, அது ரூல்ஸ்குள்ளே வரலை, நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னார்ல. அப்போ இது திருட்டு பிரியாணி தப்பு இல்லையா? இல்லை ஃப்ரைட் ரைஸும் வந்துச்சு, வெறும் திருட்டு பிரியாணி கதை மட்டும் தான் இப்போ வருது. ஃப்ரைட் ரைஸ் இன்னும் கொஞ்சம் ரெண்டு ரெண்டு முட்டை எக்ஸ்ட்ரா போடலாம்ல, முட்டை நல்லா போட்டால் தான் ஃப்ரைட் ரைஸ் நல்லாயிருக்கும், நூடுல்ஸ் நல்லா நூடுல்ஸும் ஃப்ரைட் ரைஸோ ஏதோ ஒன்று முட்டை முட்டை வந்து ஜாஸ்தி போடணும் அப்படிங்கிற மாதிரியும் அருண் பேசினார். அது இன்னும் அந்த விஷயம் வெளில வரல, வெறும் திருட்டு பிரியாணி தான் வந்துச்சு. அப்போது அந்த இடத்துல வந்து விஷால் சொல்லுவார், ஏய் செய்யறதே திருட்டுத்தனமாக செய்கிறோம்டா, இதில் என்னடா முட்டை எக்ஸ்ட்ரா போடுறதுன்னு விஷால் சொல்லியிருப்பார். அந்த கமெண்ட்ஸும் பாஸ் ஆயிருக்கு. ஓகேங்களா? அப்போ அருண் விஷால் ரெண்டு இடத்துலையுமே இருந்திருக்காங்க, ஆனந்தி ரெண்டு இடத்துல இருந்திருக்காங்க, சாச்சனா ரெண்டு இடத்துல இருந்திருக்காங்க, தர்ஷிகா இருந்திருக்காங்க. இல்லை பவித்ரா ஏதோ ஒரு இடத்துல இருந்தாங்களா என்னன்னு எனக்கு சரியாக தெரியல, கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். பட் ஆனால் தர்ஷிகா இருந்திருக்காங்க, ஆனந்தி இருந்திருக்காங்க, சாச்சனா இருந்திருக்காங்க, அருண் விஷால் ரெண்டு இடத்துல இருந்திருக்காங்க. ஓகேங்க. ஏன்னா தர்ஷிகா இருக்க இடத்துல விஷால் இருந்திருப்பார்ல, அப்போ தர்ஷிகா ரெண்டு இடத்துல இருக்காங்களா, ரெண்டு இடத்துல விஷாலும் இருந்தார். விஷால் இருந்தாருன்னா அருண் இருப்பாருன்னா அருணும் இருப்பார்.
ஓகேங்களா? ஆனந்தி மட்டும் தான் ரெண்டு இடத்துல இருந்தாங்களா ஒரு இடத்துல இருந்தாங்களான்னு எனக்கு தெரியல, அது ஒரு விஷயம். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா அருணை திட்டலை, விஷாலோடது எதுவுமே வெளியிலையும் வரல. தீபக் நீங்கள் எப்பயாச்சும் தீபக் ஓகே இந்த வாரம் கேப்டன்சி எயிட்டி பர்சன்ட் பண்ணாரு, இல்லை டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து மஞ்சரி விஷயத்தில் வந்து அந்த மஞ்சரி விஷயத்துலையுமே சாரி சொல்ல சொன்னீங்களா? நீங்கள் அட்ரஸ் பண்ணீங்களா மஞ்சரி கிட்ட? உள்ள அவர் கேட்டுட்டார் சாரி, அதாவது ஃப்ரைடே வருதுங்கிறதுக்காக கேட்டார், அவர் இன்டென்ஷனாலாம் கேட்கல, கேட்கணுன்றதுக்காக வாய் வார்த்தையாக கேட்டார். ஓகேங்களா? நீங்கள் வந்து வீக்கெண்டில் இல்லை தீபக் சார் நீங்கள் அந்த விஷயத்தில் மஞ்சரி கிட்ட அவ்வளோ ஹாஷாக இருந்திருக்க வேணாம், நீங்கள் தீபக்கா மாறிட்டேன்னு சொன்னீங்க, இருந்தாலும் தீபக்குக்குமே அந்த ஆட்டிடியூட் வேணாம் அப்படின்னு சொன்னாரா? இல்லை ஜாக்லினை வந்து காலில் விழ விழ வச்சு ஜாக்லினை வந்து சாரி கேட்க வச்சாரு தீபக், அந்த இடத்துல ஜாக்லினை மட்டும் பர்சனல் அட்டாக்குன்னு சொன்ன சேது சார் வந்து தீபக்கும் நீங்களும் வந்து கொஞ்சம் அந்தளவுக்கு போயிருக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாரா? அப்புறம் சௌந்தர்யா அந்த பிங்க் ஷர்ட் விஷயத்தில் சௌந்தர்யா மட்டும்தான் பர்மிஷன் கேட்டு அதை பண்ணியிருக்கணும்னு அட்ரஸ் பண்ணுற பட்சத்தில் எல்லாருமே கோ கண்டஸ்டன்ட் எல்லாருமே ஃப்ரெண்ட்லியாக அவங்க மூவ் பண்ணியிருக்கலாம்ல, நீங்கள் அதை தப்பாக பார்த்தீங்க, ஆஸ் அ பிரதராகவே நீங்கள் அதை வந்து கோவப்படாமல் சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. ஜ சௌந்தர்யா விஷயத்தில் அவ்வளோ வந்து பண் மேனஸ் இல்லை அப்படி இப்படின்னு சொல்கிறது, அந்த மாதிரி எங்கேயாச்சும் நிற்க வச்சு ரோஸ்ட் கொடுத்துருக்காரா? அப்போனா இவங்க யார் யாரெல்லாம் ரோஸ்ட் கொடுக்குறாங்க? முத்து கொடுக்குறாங்க, ஜாக்லின் கொடுக்குறாங்க, சௌந்தர்யா கொடுக்குறாங்க. இப்போ கோவா கேங்லேயே இருக்கிறதுனால ரயானுக்கும் வருது. ஜெஃப்ரிக்கு வந்து ஜெஃப்ரி இந்த சைடும் இருக்கார் அந்த சைடும் இருக்கார், அவர் ஃபுல்லாக வந்து ஒரே சைடுக்கு விளையாடல. அந்த ஹோல் வீடுமே அவருக்கான ஒரு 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 சாஃப்ட் கார்னர் இருக்கா அவர் மேலே. அதனால் வந்து ஆல்ரெடி சேது சாருக்கு ஜெஃப்ரி பிடிக்கும், அது விட்டுருங்க. ஓகேங்களா? சாச்சனா சேது சாருக்கு ஜெஃப்ரியை பிடிக்கிறதுங்கிறது வேற, சாச்சனாக்கு ஃபேவரட்டிசம் பண்ணுறதுங்கிறது வேற. இது ரெண்டுத்துலேயும் அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அப்படி பார்த்தா ரோஸ்டே வாங்காதவங்க யார் யார்? சத்யா எபிசோடில் ஒன்றுமே பண்ணுறதில்ல, அது நம்மளுக்கே தெரியும். ரஞ்சித் சாரும் ஒன்றுமே பண்ணுறதில்ல. அப்போ அவங்களுக்கு ஓட்டிங்கே இல்லை. இப்போ நேற்று கூட சத்யா ரஞ்சித் தான் வெளில போவாங்கன்னா அவங்கள விட்டுட்டு சிவகுமார் அனுப்பிச்சிருக்காங்க. ஏன் நீங்கள் டபுள் எவிக்ஷன் வச்சு கூடவே ரஞ்சித்தையும் சத்யா யாரையும் அனுப்பிச்சிருக்கலாமே. சாச்சனாவை அனுப்பல, சரி ஓகே, ஹோஸ்ட்டுக்கு ஃபேவரேட்டு. அப்போ சத்யாவும் ரஞ்சித்தை யாருக்கு ஃபேவரேட்டு? சேனலுக்கு ஃபேவரேட்டா? ஏன் அனுப்பல நீங்கள்? ஆனந்தி சரி ஓகே, ஆனந்தி இன்னொரு மேக்ஸிமம் ஒரு டூ த்ரீ வீக்ஸ் வச்சிருவாங்க, அப்புறம் அனுப்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு ஓட்டிங் இல்லை பெருசாக, அவங்களுக்கு ஃபேவரட்டிசம் அங்கே கிடையவும் கிடையாது. அவங்களால ஏதோ ஒரு கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே குட்டி கண்டென்ட் வருதுன்றதுனால வச்சிருக்காங்க, அவங்களே அனுப்பிச்சிருவாங்க மேக்ஸிமம். ஆனால் டாப் ஃபைவ் வரைக்கும் யாரை கொண்டு போவாங்க அப்படின்ற யோசிச்சா இதுக்காக தான் சேனல் இவங்களெல்லாம் வந்து பாசிட்டிவ் ஷேடே காட்டிட்டு இருக்காங்க. ஜாக்லினோட பாசிட்டிவ் ஷேடு எப்பயாவது சொல்லியிருக்காங்களாங்க? நேற்று தான் ஏதோ அதிசயமாக ஜாக்லினை ஃபஸ்ட்டு சேவ் பண்ணி வந்துட்டு அப்ரிஷியேட் கொடுத்தா ஜாக்லினாலே நம்ப முடியல. ஒரு இடத்துல சொல்லி கூட இருப்பாங்க அவங்க வீக்கெண்டில், எனக்கு பாராட்டு வருது நான் நம்பவே முடியல சார்னு. அப்புறம் மறுநாள் வச்சு திட்டுவார். அப்போ அந்த மாதிரி நீங்கள் அருணை பேசியிருக்கீங்களா? சத்யாவை பேசியிருக்கீங்களா? கலாய்ச்சிருக்கீங்க. கலாய்க்கிறது வேற, திட்டுறது வேற. இப்போ நேற்றுமே அந்த திருட்டு பிரியாணியை நீங்கள் காமெடி ஆக்கிட்டீங்க. அப்படி ஒரு கண்டென்ட், ஸ்ட்ராங் கண்டஸ்ட் கண்டென்ட்டை நீங்கள் வந்து காமெடி ஆக்கிட்டீங்க. ஏன் சாச்சனா இருந்ததுனால காமெடி ஆக்குனீங்களா? இல்லை உள்ள அருண் விஷால் இருந்ததுனால காமெடி ஆக்குனீங்களா? இல்லை இதில் வந்துட்டு தீபக்குமே இதில் பங்கு இருக்குன்னு வர பட்சத்தில் காமெடி ஆக்கிட்டீங்களா? எனக்கு புரியல.
இது இப்போ வந்து நீங்கள் என்ன சேனல் என்ன சொல்ல வரீங்க, ஜனங்களை முட்டாளாக்கிட்டு இப்போ ஓரளவுக்கு ட்ரெண்டிங்காக கேம் ஆடுறதுன்னு பார்த்தா அங்கே கொஞ்சம் பேர் தான் ஆடுறாங்க. முத்து, ஜாக்லின், சௌந்தர்யா. ஃபஸ்ட்டு முத்து ஆடினாரு, ஜாக்லின் ஃபர்ஸ்ட், ஜாக்லின் முத்து ஸ்டார்டிங்லேருந்து ஆடுறாங்க. சௌந்தர்யா கொஞ்சம் கேம்குள்ளே வந்திருக்காங்க. தீபக்கும் இப்போ ஓரளவுக்கு ஆடுறாரு நான் ஒத்துக்கிறேன். அருண் கேம் ஆடுறாரான்னு கேட்டால் மார்க் பண்ணி பண்ணி ஒரு கேம் ஆடுறாரு, அது ஓகே. விஷால் என்ன பண்ணுறாரு, அவருமே பின்னாடி காசு பேசுகிறாரு. அப்போ நீங்கள் வந்து அந்த பிளேக்கு வந்து ஒரு ஒர்த் இல்லாத கண்டஸ்டன்ஸை டாப் ஃபைவ்ல கொண்டு வரணும்னு பிளான் பண்ணிருக்கீங்களா? அப்போ யார் யார் அந்த டாப் ஃபைவ்ல வர்றதுக்கான ஒப்பீனியனாக இவங்க ப்ரொமோட் பண்ணுறாங்க அப்படின்னு என்னோட ஒப்பீனியன் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அருண், அது பர்த்டே செலிப்ரேஷன்லேயே தெரிஞ்சிருக்கும். அப்புறம் விஷால் ஃபுல்லாகவே விஷம், அது உங்களுக்கே தெரியும். விஷால் ஃபேன்ஸ் இதை பார்த்தாலும் உங்களுக்கும் தெரியும். உங் உங்கள் ஃபேமிலிக்குள்ளே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்குள்ளே இப்படி ஒரு பர்சனை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அவங்க கூட ஸ்மூத்தாக ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுவீங்கன்னா நீங்கள் விஷால் கோட்டு போடுங்க, ஓகேங்களா? அருண் அருண் வந்து ஃபேக்காக இருக்காரோ உண்மையாக இருக்காரோ, ஆனால் மஞ்சரி வந்து அந்த டஸ் பிரெட் டோஸ்ட் விஷயத்தில் அப்படி கேட்டாங்கன்னு பேசின ஒருத்தர் திருட்டு பிரியாணி சாப்பிட்டா அது ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். அவர் ஆல்ரெடி திருட்டு பிரியாணி சாப்பிட்டதுனால தான் மஞ்சரி பேசினது அவருக்கு உள்ளே குத்திருக்கு குடஞ்சிருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன், ஓகேங்களா? அப்போ மஞ்சரி வந்து தப்பா சரியா அப்படிங்கிறத விட அவங்க கேட்ட கேள்வி சரிதான், கேட்ட விதம் வேணால் தப்பாக இருக்கலாம். நீங்கள் வந்து அந்த தக்காளி தொக்கெல்லாம் ஃபேவரட்டிசம் காட்டுறீங்களா, நீங்கள் மட்டும் ஒழிச்சு ஒழிச்சு வச்சு சாப்பிடல இல்லை நீங்கள் மட்டும் சாப்பிட்றீங்களான்னு கேட்டாங்க. ஆமாம், அது அவர் குத்தி இருக்கு. ஏன்னா அவர் மட்டும் ஏற்கனவே ஒன்று பண்ணியிருக்காரு, ஒரு குரூப் மட்டும் சேர்ந்து ஒன்று பண்ணியிருக்காங்க, அதனால அவர் குத்தி இருக்கு. அதில் தர்ஷிகாவும் இருந்திருக்காங்க. அப்போ இவங்கள வாய் திறந்தா அவங்களும் மாட்டிக்குவாங்க. அருணை சொன்னா தர்ஷிகா மாட்டிக்குவாங்க, தர்ஷிகாவை சொன்னா விஷால் மாட்டிக்குவாரு. அப்போ வந்து உங்கள் குரூப்பிசம்குள்ளே நீங்கள் ஒருத்தவங்க ஜாடுற போடுறேன்னு யாருமே வாய் திறக்கல, ஓகேங்களா? இன்னைக்கு உண்மை வெளில வந்துருச்சு. இப்போ வந்து அவங்க வீட்டில் தெரியாதவங்களுக்கு அது தெரிஞ்சு போயிடுச்சு. ஆனால் ஹோஸ்ட் இதை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கேட்டிருக்கலாமான்னா அவர் காமெடியாக தட்டு அப்படியே தடை விட்டுட்டு போயிட்டார், ஓகேங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் அருண் வந்து முன்னாடி ஒரு நியாயம் பேசிட்டு பின்னாடி நைட்டில், அப்போ நைட்லலாம் நீங்கள் வந்து வேறு மாதிரி மாறிடுவீங்க, பகல்லலாம் நல்லவர் ஆயிடுவீங்களா? அப்போ இப்படி ஒரு கேரக்டர் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்களா? முத்துது ஓகே, முத்துது முன்னாடி நம்ம வந்து அனலைஸ் பண்ணாத பட்சத்தில் முத்து ரூமில் ஒரு கேம் ஆடுறாரு, வெளில ஒரு கேம் ஆடுறாருனாவது நம்மளுக்கு தெரியுது. ஆனால் அதை நீங்கள் காட்டுறீங்க, ஒன் ஹவர்லேயும் காட்டுறீங்க. அப்போல்லாம் ஒன்று காட்டிட்டு இருந்தீங்க முத்துது, இப்போ ஒன் ஹவர்லேயும் ஒன்று காட்டுறீங்க, நம்மளுக்கு பார்க்க முடியுது. அருண் நீங்கள் காட்டுறதே இல்லையே. இப்போ இந்த மிட் நைட் பிரியாணி இதெல்லாம் ஒன் ஹவரில் நீங்கள் போடவே இல்லையே. விஷால் பண்ண அமக்கலம் இல்லை அவர் பண்ணுற பேசுறதெல்லாம் நீங்கள் ஒன் ஹவரில் காட்டவே மாட்டீங்களே. ஜாக்லினை பற்றி பின்னாடி விஷால் பேசுறதெல்லாம் நீங்கள் காட்டவே மாட்டீங்களே. அப்போது நீங்கள் அவங்களெல்லாம் ப்ரொமோட் பண்ணுறீங்க. நீங்கள் ஒன் ஹவரில் யார் யாரோட நெகட்டிவ்லாம் காட்டலையோ இல்லை யார் யாரோட பாசிட்டிவ்லாம் காட்டலையோ, ஸோ பாசிட்டிவ் காட்டாத பட்சத்தில் அவங்கள நெகட்டிவாகவே ஆடியன்ஸ்க்கு ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க. வெறும் நெகட்டிவை மட்டும் காட்டி அவங்கள ஆடியன்ஸ்க்கு அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணும்போது பாசிட்டிவ் சைடு மட்டுமே விஷால்து, அருண்து, தீபக் தீபக் ஆட்டிடியூட்லாம் அப்படி இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த கேப்டன்சியை மட்டும் வச்சு இந்த வாரத்தில் அவங்க அவருக்கு ஹைப் கொடுத்துட்டீங்க. சத்யா விஷாலா பேசவே இல்லைனாலும் வந்து க இந்த வீக்கெண்டில் வந்து பேசுங்க சத்யா பேசுங்க விஷால்னு நீங்களாக வந்து ஜனங்க முன்னாடி கொண்டு வரீங்க. அவங்களும் பேசுகிறாங்க, அவங்களும் கண்டென்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு. அந்த சிறுவண்டுன்னு சொன்னது, சில்லாவளின்னு சொன்னது, இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டாங்க. இதை தான் பின்னாடி உட்காந்து காசு பேசுகிறாங்களே விஷால் சத்யா எல்லாருமே உட்காந்து, ஜாக்லின் இப்படி சௌந்தர்யா அப்படி அப்படின்னு. அப்புறம் இங்கே வேறு தனியாக என்ன சொல்கிறது, கண்டென்ட் கொடுத்தீங்களா, கேம் ஆடுறீங்களா, மிக்சர் தான் சாப்பிட்றீங்க. எங்கள் ஜாக்லின் பொம்மையை கையில் வச்சுக்கிட்டு டாமி நீ தூங்கு கொஞ்ச நேரம், நீ தூங்கு கொஞ்ச நேரம்னா அது கண்டென்ட்டா? நான் கேட்குறேன்.
அப் அப்போ வந்து நீங்கள் வந்து யார் யார் வர பார்க்குறீங்க? அப்போ வந்து கேர்ள்ஸ் டீம் ஃபுல்லாக யாருமே நீங்கள் கொண்டு வர போகிறதில்ல. ஸ்ட்ராங்காக ஆடுற ஜாக்லின் கொண்டு வர போகிறதில்ல. இப்போ ஓரளவுக்கு கேம் ஆட ஸ்டார்ட் பண்ணியிருக்க சௌந்தர்யா கொண்டு வர போகிறதில்ல. மஞ்சரி எந்த கேம் ஆடுறாங்களோ ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாங்களோ அவங்களும் ஏதோ ஒன்று கொடுக்கணும்னு ட்ரை பண்ணுறாங்க, அவங்களும் நீங்கள் கொண்டு வர போகிறதில்ல. அப்போ வந்து சரி ஓகே பவித்ராவே ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க, அவங்களே கொண்டு வரலாம், அவங்களே கொண்டு வர போகல. Darshika out of the game போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதை நான் விட்டுடுறேன். ஆனந்தி ஆனந்தி நீங்கள் ஆப்வியஸாக கொண்டு வர மாட்டீங்க, அவங்களை கண்டென்ட்காக தான் உள்ள வச்சிருக்கீங்க. சாச்சனாவை வந்து கேஷ் பாக்ஸ் கொடுத்து வெளில அனுப்ப போகிறீங்க. அப்போ நீங்கள் அஞ்சு பேரை ஃபைனலிஸ்ட்டாக என்ன கொண்டு, இதுக்கு தான் நீங்கள் பாய்ஸ் டீம்னு சொன்னால் பிரச்சனை வந்துடும், கேர்ள்ஸ் டீம் ஃபேவராக போகாது கேமுன்ற மாதிரி கேர்ள்ஸ் டீம் பிரச்சனை வரும்ன்றதுனால பாய்ஸ் கேர்ள்ஸ்னு ஒன்றா கொண்டு வந்து அகைன் நீங்கள் அஞ்சு பாய்ஸ் தான் ப்ரொமோட் பண்ண போகிறீங்களா? Arun, Vishal, Deepak, சத்யா, அப்புறம் வந்து ரஞ்சித். இதில் சத்யா ரஞ்சித் ஆப்வியஸாக மிக்சர் கண்டென்ட் தான். மிச்சம் மூணு பேரை சுற்றி தான் கேம் போக போகுது. ஆனால் அந்த மூணு பேருக்கு டஃப் கொடுக்குற யாரோ ரெண்டு பேர் கேர்ள்ஸ் டீமில் இருக்காங்கல்ல, அவங்களும் நீங்கள் கொண்டு வரணும்ல. ஆனால் அவங்களெல்லாம் ரோஸ்ட் பண்ணிருக்கீங்க. நீங்கள் வந்து இப்போ இந்த டாப் ஃபைவ்ல கொண்டு வரது கூட விஷயம் இல்லை. நீங்கள் எல்லாருக்குமே ரோஸ்ட் கொடுத்துட்டு எல்லாரும் ஈக்குவலாக நீங்கள் வீக்கெண்டில் ட்ரீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டாப் ஃபைவ் கொண்டு வந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் நெகட்டிவாகவே ஒரு சிலரை காட்டுவீங்க, பாசிட்டிவாக ஒரு சிலர் காட்டுவீங்க, ஒரு சிலரை ஹைட் பண்ணிடுவீங்கன்னா அப்போ வந்து இது சேனல் வந்து சேனலே ஸ்ட்ராட்டஜி ப்ளே பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ இது ஃபேராக அன்ஃபேராக நான் சொல்ல, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கமெண்ட்ஸ் தோணுதோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதே சமயத்தில் அருண் கோட்டு போடுறவங்களோ விஷால் கோட்டு போடுறவங்களோ உங்கள் ஃபேமிலிக்குள்ளேயோ உங்களை சுற்றி இருக்க சரௌண்டிங்ஸில் இப்படி ஒரு ஆளை நீங்கள் அக்செப்ட் பண்ணுவீங்களா? இது கேமாகவே பார்க்கலாங்க. ஆனால் அந்த கேம்குள்ளேயும் நீங்கள் வந்து பிரியாணி சாப்பிட்றது பொய் இல்லைல்ல, இல்லை ஃபுட்டு பத்தலைன்னு கஷ்டப்படுறது பொய் இல்லைல்ல, ஒருத்தங்களை மார்க் பண்ணும்போது அவங்களுக்கு ஹர்ட் ஆகுதுன்னா அது பொய் இல்லைல்ல. அப்போ அந்த ஆங்கிளில் யோசிச்சு பார்த்தா குறைஞ்சபட்ச எத்திக்ஸோட நீங்கள் ஓட்டு போடுங்க அப்படின்னு தான் நான் சொல்வேன். அருண் சுத்த ஃபேக்கு தான், அது ஃபேக்குமா. இதில் நானுமே வந்து அருண் தீபக்கு சொம்பு தூக்குன விஜேஸ்னு அதெல்லாம் வியூஸ் போகவே இல்லை. இதே அருண் டப், அதாவது என்ன சொல்கிறது, அருண் சூப்பர் சூப்பர்னு சொன்னால் போ போயிருக்கோம் மேபி வீடியோ. எனக்கு அது தேவையில்ல. ஓர் அது அந்த திருட்டு பிரியாணி விஷயம் நான் அந்த வீடியோ போடும்போது வரல. இன்னைக்கு சண்டே எபிசோடில் தான் அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி அட்ரஸ் பண்ணலாம், நான் அதுக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன். பட் ஆனால் இருக்கிற விஷயத்தை பேசணும் அப்படிங்கிறத ரிவ்யூவரை நாங்கள் பேச முடியுமே தவிர, சேனல் அவங்க கமர்ஷியலிட்டுக்காக ஒன்று ப்ரொமோட் பண்ணுவாங்களே தவிர, இது ரெண்டுத்துக்கும் நடுவில் ஓட்டிங் போடுற நீங்கள் தான் வந்து ஓரளவு குறைஞ்சபட்ச எத்திக்ஸோட நம்மளுக்கு ஒன் ஹவரில் காட்டுறாங்கன்றதை மட்டும் வச்சு பண்ண முடியாது. சுற்றி இருக்க எல்லா விஷயத்துலையுமே சோஷியல் மீடியாவில் பார்க்குறதோ இல்லை டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் பார்க்குறவங்களோ வெறும் எது சரி தப்புன்னு ரெண்டு பேர் ப்ளஸ் மைனஸும் போடுங்க. நீ ஜாக்லின் ப்ளஸ் மைனஸும் போடுங்க, அப்போ அருண் ப்ளஸ் மைனஸும் போடுங்க. முத்துவை தப்புன்னு சொல்கிறீங்களா, அவர் சரியாக இருக்க இடமும் ஒரு சிலது இருக்குது, தப்பாக இருக்கிற இடமும் இருக்குது. அவரையும் ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க டோஸ்ட்டு. ஆனால் இவங்களாம் ஹோஸ்ட் கிட்ட டோஸ்ட்டும் வாங்காமல் ரோஸ்ட்டும் வாங்காமல் பாசிட்டிவாகவே போயிட்டுருக்காங்க. அவ்வளோ நல்லவங்களா இவங்களாம்? அத்தை அது சொல்வார் முத்து தான், இந்த சீசனில் எல்லாருமே புனிதர்களாக இருக்காங்கன்னு. அந்த புனிதர்களை இவங்கெல்லாம் திட்டுவாச்சு வாங்கினாங்க. அவங்க அந்த திட்டு கூட வாங்கலைங்க. தீபக்கு, அருண், விஷால்லாம் நீங்களாம் மொத்தமாகவே அப்படியே ஒழிச்சு வைக்கிறீங்களே, முழு பூசணிக்காய் சோத்துல மறைச்சு வைப்பாங்கன்றாங்க. அந்த மாதிரி மறைச்சு வச்சுட்டு நீங்களாம் உங்களுக்கு டாப் ஃபைவ்னு கொண்டு வர போறீங்கன்னா அது எந்த அளவுக்கு சேலன் வந்து ஜனங்களை ஏமாத்துறாங்க, முட்டாளாக்குறாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். உங்களோட ஒப்பீனியன்ஸை ஷேர் பண்ணுங்க கைஸ். Thank you.